ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட மூணாவது பாகத்தில் அஞ்சாவது அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் ராக்கம்மாள். அதாவது என்னென்னா, இப்போ பெரிய பழுவேட்டரையரும் பார்த்திபேந்திர பல்லவனும் வந்து அங்கே போயிட்டாங்க, கூடாரத்துக்கு போயிட்டாங்க. கூடாரத்துக்கு இல்லை, கப்பலுக்கு போயிட்டாங்க. இப்போ நந்தினி மட்டும்தான் அங்கே நின்றுட்டுருக்கா. நின்றுட்டு அங்கே வந்து கடலை ரசிச்சிட்ருக்கா, கடல் அலைகளை. அப்போ யாரோ பின்னால் கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்குது. யார் கூப்பிடுறது அப்படின்னு திரும்பி பார்த்தா, ராணி அம்மாள், ராணி அம்மா அப்படின்ட்டு சத்தம் கேட்டது. அப்போ பார்த்தா ஒரு ஒருத்தி வந்து நந்தினியை தான் கூப்பிட்டுட்ருக்கா. அப்போ நான் நந்தினி திரும்பி பார்த்தோன்னே அவ வந்து என்னென்னா நந்தினி முகத்தையே பார்த்துட்ருக்கா. அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே என்னமோ முகத்தை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியாக பார்க்குற மாதிரி பார்த்துட்ருக்கா. அப்போ நந்தினி அவகிட்ட என்ன கேட்குறான்னா, இந்த மாதிரி என் முகத்தை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறியே, என் முகத்தையே பார்த்துட்ருக்கியே, என் முகத்தில் அப்படி என்னடி இருக்குது அப்படின்னு கே கேட்குறா. உடனே இவ வந்து சொல்கிறா, இந்த மாதிரி இதே மாதிரி முகத்தை நான் வந்து ஏற்கனவே பார்த்த மாதிரியே இருக்குது. அதாவது என் என்னோட மாமனாரோட பெரியம்மா பொண்ணுன்னு, பெரியப்பா பொண்ணுன்னு ஒருத்தி இங்கே அடிக்கடி ஒரு ஊமை ஒரு ஊமை பொண்ணு இங்கே வருவா, அவ அவளோட முகம் மாதிரியே இருக்கும் உங்கள் முகம், அதைத்தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறா. அப்போ உன் நீ யார், நீ எங்கே வந்த, உன் பேர் என்ன அப்படின்னு நந்தினி வந்து கேட்குறா. அதுக்கு அவள் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து என் என் பேர் ராக்கம்மாள், நான் அந்த பாண்டிய நாட்டை சேர்ந்த ஒரு பொண்ணு, எனக்கு ஒரு கணவர் இருக்கார், அவர் வந்து சோழ நாட்டை சேர்ந்தவர். இந்த மாதிரி உங்கள் முகத்தை பார்த்தோன்னே அவங்க முகம் எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. இதுக்கு முன்னால் நீங்கள் அந்த ஊமை அந்த ஊமையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறா. இல்லை இல்லை நான் பார்த்ததில்ல. ஏன் அதை வந்து அப்படி திருப்பி திருப்பி சொல்கிறியே அப்படின்னு கேட்குறா நந்தினி. இல்லை இல்லை உங்களுக்கும் அந்த ஊமைக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு அவ சொல்கிறா. அப்போ எனக்கும் அந்த ஊமைக்கும் சம்மந்தம் இருக்கா, எனக்கும் அந்த ஊமை பொண்ணுக்கும் என்ன சம்மந்தம், எது வந்து ஒத்து போகுது அப்படின்னு கே கேட்குறா நந்தினி. உடனே இதே மாதிரி முகம், கொஞ்சம் வயசானால் வந்து அப்படியே வந்து நீங்கள் நீங்கள் வந்து அந்த ஊமை பொண்ணு மாதிரி தான் இருப்பீங்க அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. உடனே இவளுக்கு ஏதோ சந்தேகம் வருது. அந்த ஊமை பொண்ணு யாராக இருக்கும், அந்த ஊமைக்கு வந்து யாராவது பொண் குழந்த இருக்கா, யாராவது ஒரு பொண்ணு இருக்காளா அவளுக்கு அப்படின்னு கேட்குறா. அப்போ ராக்கம்மா வந்து சொல்கிறா, இந்த மாதிரி வந்து அவளுக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் கொஞ்சம் வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் வந்து ரெட்டை குழந்த பிறந்துதான். அதை அந்த ரகசியத்தை நான் ரொம்ப நாளாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் தெரிஞ்சுக்க முடியல. அந்த ஊமை இப்போ இங்கே இருக்காளா அப்படின்னு நந்தினி வந்து ராக்கம்மா கிட்ட கேட்குறா. அதுக்கு அவள் வந்து என்ன சொல்கிறான்னா, இல்லை இப்போ இங்கே இல்லை, இலங்கையில் எங்கேயாவது இருப்பா, இலங்கையில் வந்து இலங்கையில் இருப்பா, எப்போவாவது இங்கே வருவா அப்படின்னு சொல்கிறா அவ. உடனே அந்த ஊமை ஒருவேளை இங்கே வந்தால் நீ அவளை என்கிட்ட கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நந்தினி சொல்கிறா. அப்போ நந்தினி கிட்ட அவ ராக்கம்மா வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி சுழற்காற்றை விட பயங்கரமாக வந்து வேகமாக வந்துட்டு போவா, அதுவும் இல்லாமல் அவள் ஒரு யாருக்குமே அடங்க மாட்டா, அவள் வந்து ஒரு வெறி பிடிச்ச ஒரு பைத்தியக்காரி மாதிரி தான் இருப்பாள், அவளை எப்படிம்மா நான் வந்து கூ உங்ககிட்ட கூட்டிகிட்டு வர முடியும், காற்றை விட வேகமாக வருவா போவா அப்படின்ட்டு வந்து சொல்கிறான். இருந்தாலும் நீ வந்து அந்த ஊமையை பார்த்தா என்கிட்ட நீ அவளை கூட்டிகிட்டு வரணும், நான் அவளை பா எனக்கு அவளை பார்க்கணும் போலயே இருக்குது அப்படின்ட்டு அவள் வந்து சொல்கிறான். ச சரி சரி நீ எந்த விஷயத்துக்காக இங்கே வந்த அப்படின்னு நந்தினி கேட்குறா. பார்த்தீங்களா, நான் வந்து வந்த விஷயத்த மறந்துட்டு வேறு என்னெல்லாமோ பேசிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஆந்தையோட குரல் உங்களுக்கு கேட்டுதா அப்படின்னு நந்தினி கிட்ட ராக்கம்மா கேட்குறா. அதுக்கு நந்தினி வந்து சொல்கிறா, ஆமாம் கேட்டுது, அதை நீங்கள் கவனிக்கலையா, யாரோட குரல்னு உங்களுக்கு தெரியலையா, ஆந்தையோட குரல் தான் அப்படின்னு அவள் வந்து சொல்கிறா நந்தினி. அதுக்கு இவ வந்து என்ன சொல்கிறான்னா, இல்லை இல்லை அது வந்து மந்திரவாதி யோட குரல் அப்படின்னு சொன்னோடனே, மந்திரவாதியோ மந்திரவாதியோட குரலா, நீ மந்திரவாதி அனுப்பிச்ச ஆளா அப்படின்னு நந்தினி வந்து ராக்கம்மாவை பார்த்து கேட்குறா. உடனே ராக்கம்மா வந்து ஏதோ கையில் இப்படி ஒரு செய்கையில் என்னமோ காமிக்கிறா. அப்படி கா காமிச்ச உடனே நந்தினிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மந்திரவாதி எங்கே எங்கே இருந்தாலும் என்னை வந்து பார்க்க சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னா நந்தினி. அதுக்கு அந்த ராக்கம்மா வந்து என்ன சொன்னான்னா, ம மந்திரவாதி வந்து இந்த மாதிரி உங்க கூட ஒரு பல்லவ பல்லவ வீரன் இருந்தான்ல, அவன் இருந்தப்ப மந்திரவாதியால் வர முடியல, அவனோட உங்களை சேர்த்து வச்சு பா பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டான், அதுவும் இல்லாமல் அந்த கிழவரையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டான், அப்படிங்கிறதுனால வந்து உங்களை தனியாக கூட்டி கூட்டிகிட்டு வர சொன்னான் அதாவது குழகர் குழகர் கோயிலுக்கு உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னான் அப்படின்னு. குழகர் கோயிலுக்கு பின்னால் வந்து ஒரு கால்வாய் ஓடுது, அங்கே உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னான் அப்படின்ட்டு ராக்கம்மா சொல்கிறா. இதை கேட்டோன்னே அங்கே எப்படி வர்றது, என்னன்னு சொல்லிட்டு வர்றது அப்படின்னு. அதுக்கு இவ வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி இது அதாவது குழகர் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லாமே அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. அப்போ ந நந்தினி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு வந்து என்னென்னா இப்படி என்ன சொல்கிறான்னா, சரி வா போவோம் அப்படின்னு, நம்ம நம்ம ரெண்டு பேரும் தனியாக போவோமா இல்லை சேந்தன் அமுதனையும் கூட்டிகிட்டு போவோமா அப்படின்னு கேட்குறா. சேந்தன் அமுதனா, அது யார் அப்படின்னு கேட்குறா நந்தினி. சேந்தன் அமுதன் வந்து அதாவது என் கணவரோட தங்கச்சி பூங்குழலியோட முறை பையன் அப்படின்னு இவ வந்து சொல்கிறா. அப்போ பூங்குழலி யார் அப்படின்னு கேட்குறா. பூங்குழலி அவ வந்து அவ வந்து இங்கே இருக்காளா அப்படின்னு கேட்குறா நந்தினி. அவள் இங்கே இல்லை, அவள் இப்போ வேற எங்கேயோ போயிருக்கா, இலங்கைக்கோ எங்கேயோ போனா இன்னும் வரலை அப்படின்னு சொல்கிறா. அப்போ இலங்கையில் இன்னும் இருந்து இன்னும் கோ கோ கோடிக்கரைக்கு வரலன்னு எப்படி இவ்வளோ சாத்தியமாக சொல்கிற அப்படின்னு கே கேட்குறா நந்தினி. ஆமாம், நான் அதுக்கு இந்த ராக்கம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இந்த கலங்கரை விளக்குக்கு விளக்கோட உச்சியில் ஏறி நின்று பார்த்தேன், அங்கே இன்னும் அவளோட படகு வந்த மாதிரி தெரியல, ஆனால் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னால் ஏதோ ஒரு ப படகு வந்த மாதிரியும் அதில் வந்து ஒருவேளை அதில் வந்தது பூங்குழலியாக இருக்கும், அந்த பூங்குழலியோட இன்னும் ஒரு ரெண்டு பேர் யாரோ இருந்த மாதிரி இருந்தது, நான் மட்டும் இல்லை அந்த சேந்தன் அமுதனும் தான் மேலே நின்று பார்த்தான் அப்படின்னு ராக்கம்மா சொல்கிறா. இதை கேட்டோடனே அவளுக்கு ஒரு மாதிரி அவ வேற ஏதோ சிந்தனையில் இருக்கா நந்தினி. அதை வந்து அப்படி யோசிச்சு பார்த்துட்ருக்கா, யாராக இருக்கும் எங்கேருந்து இருப்பா அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்து இந்த பூங்குழலி வந்து என்ன பண்ணுவா, அவளுக்கு என்ன வேலை அப்படின்னு பூங்குழலியை பற்றி ராக்கம்மா கிட்ட கேட்குறா. அதுக்கு ராக்கம்மா வந்து சொல்கிறா, இந்த மாதிரி பூங்குழலிக்கு படகு ஓட்டுறது தான் வேலை, படகு படகு ஓ அவளுக்கு படகு ஓட்ட தெரியுமா அப்படின்னு நந்தினி ஒரு ஆர்வமாக கேட்குறா. ஆமாம், படகு ஓட்டுறதுக்கு அவளுக்கு நல்லாவே தெரியும், அவளுக்கு படகு ஓட்டுறது தான் வேலை, படகு ஓட்டலைன்னா மிச்ச நேரத்தில் என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்குறா நந்தினி. மிச்ச நேரத்தில் வந்து அவள் எங்கேயோ இலங்கைக்கு போயிருப்பா, அங்கே இருக்க காட்டில் சுற்றிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் இங்கே ஒருவேளை கோ கோடிக்கரையில் இருந்தால் அங்கே உள்ள அடர்ந்த காட்டிலலாம் சுற்றிட்டு இருப்பா. இந்த கோடிக்க கோடிக்கரையோட காட்டில் எங்கெங்கே எல்லா இதுவுமே தெரியும், எல்லா இடமுமே அவளுக்கு தெரியும், எங்கே ஒளிஞ்சிக்கலாம், என்ன மாதிரி ஒரு சின்ன புதர் அந்த இது கூட அவளுக்கு தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நந்தினி கிட்ட ராக்கம்மா சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை அப்படியே கேட்டுட்டு சரி வா நம்ம குழகர் கோயிலுக்கு போவோம்னு நந்தினி கூப்பிட்றா. அப்போ நந்தினியும் ராக்கம்மாவும் சேர்ந்து அங்கே குழகர் கோயிலுக்கு போகிறாங்க. போகிறப்ப பார்த்தா வர வ வழியில் குழகர் கோயில் வாசலில் அங்கே பட்டர் வந்து இருக்கார். பட்டர் நந்தினியை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாகறாரு. என்னம்மா இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, அதுவும் பரிவாரங்கள் யாருமே இல்லாமல் வந்திருக்கீங்க, வந்து இப்படி தனியாக வந்திருக்கீங்க என்ன அப்படின்னு பட்டர் வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து அதுவா இப்போ முக்கியம் அப்படின்னு நந்தினி சொல்கிறா. இல்லை இல்லை, நீங்கள் வரதா அறிவிச்சு அறிவிச்சுட்டு வந்திருந்தா நான் வந்து உங்களை வரவேற்கிறதுக்கு தயாராக இருந்திருப்பேன் அப்படின்னு இந்த பட்டர் சொல்கிறாரு. அப்போ அதெல்லாம் இப்போ முக்கியம் இல்லை, இப்போ வந்து சோழ நாட்டோட இளவரசர் அருண்மொழிவர்மர் ஏதோ கடலில் மூழ்கிட்டதா சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால தான் பிரார்த்தனை பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு அவ வந்து சொல்கிறா நந்தினி. அதுக்கு வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா பட்டர், இந்த மாதிரி அருண்மொழிவர்மருக்கு அருண்மொழிவர்மரை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன்னா அவரோட நட்சத்திரத்தோட பல பலம் வந்து அப்படி, அவருக்கு கூடிய சீக்கிரம் இந்த மாதிரிலாம் ஆகாது, ஏன்னா அவர் வந்து பொன்னியின் செல்வன், பொன்னியின் செல்வனை சமுத்திரராஜன் வந்து ஒன்றும் பண்ண மாட்டார், சுழற்காற்றுல இப்படி அவர் வந்து மாட்டிக்கிட்டாரு, அவர் மூழ்கிட்டதா பே பேசுகிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே. இல்லை இல்லை, அவருக்கு எதுவுமே ஆயிருக்காது, நீங்கள் வந்து பய பயப்படாதீங்க, அப்படி பயந்தீங்கன்னா நீங்கள் குழகர் கிட்ட வேண்டிக்கோங்க, அவர் வந்து பொன்னியின் செல்வரை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்கிறாரு பட்டர். அதை வந்து அப்படி அப்படி சொன்னோடனே அவர் வந்து கோயிலுக்குள்ளே போய் அங்கே தீபாராதனை எல்லாம் காட்டுறாரு. அப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. தீபாராதனை முடிஞ்ச உடனே விபூதியை ஒரு இலையில வச்சு கொடுக்குறாரு. விபூதியை கொடுத்துட்டு அதை வந்து அப்படி பா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நந்தினி கிட்ட விபூதியை கொடுத்துட்டு அவர் வந்து சரி நான் போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா அவர் போல் நந்தினி நந்தினியும் இந்த ராக்கம்மாவும் வந்து கோயிலை விட்டு போகிறாங்க.
பட்டர் வந்து அவர் கண்ணில் இருந்து மறையிற வரைக்கும் அப்படியே அவங்க போகிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பட்டர் கோயிலை விட்டு போனதுக்கப்புறம் நந்தினி கையை பிடிச்சி ராக்கம்மா வந்து இந்த கோயிலுக்கு பின்னால் இருக்கிற அந்த கால்வாய் கிட்ட கூட்டிகிட்டு போகிறா. அங்கே கோயிலுக்கு பின்னால் அங்கே வந்து ரவிதாசன் காத்துக்கிட்டு இருந்தான். அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் கேட்குறான். நான் நல்லா இருக்கேன், போன காரியம் முடிஞ்சுதா அப்படின்னு அவன் வந்து கேட்குறான். அப்போ வந்து போன காரியம்லாம் நல்லா முடிஞ்சுது, இந்த மாதிரி இது சுழற்காற்று உருவாச்சே, அந்த சுழற்காற்றை உருவாக்குனதே நான் தான். அதுக்கப்புறம் சுழற்காற்று உருவாகி அந்த அந்த காஞ்சி ஒற்றனும் அதில் இருந்தான். அதுக்கப்புறம் இடியெல்லாம் இடித்து பெரிய சுழற்காற்று பெரிய இதாகி உருவாகி அங்கே அந்த இதே கப்பலே வந்து எரிஞ்சிருச்சு, தீ பிடிச்சி எரிஞ்சுது அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான் ரவிதாசன். ஆனால் நந்தினிக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா வந்து பார்த்திபேந்திரனோட கப்பல்ல இருந்து பொன்னியின் செல்வர் கடலில் குதித்து அங்கே வந்து படகுல போய் வந்தியத்தேவனை காப்பாற்றினதாக வந்து ஒரு செய்தி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சுழற்காற்றில் இவங்கெல்லாம் வந்து என்ன ஆனாங்க, இவங்க கண்டிப்பாக வந்து இறந்துருப்பாங்கன்னு இவன் வந்து சொல்கிறான். இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா உனக்கு இந்த நட்சத்திரத்தோட பலத்தை பற்றிலாம் உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ரவிதாசன் கேட்குறான். அதுக்கு வந்து இவன் வந்து என்ன சொல்கிறான்னா, இளவரசரோட நட்சத்திரத்தோட பலப்படி அவர் வந்து இன்னும் உயிரோட தான் இருக்காருன்னு அந்த பட்டர் வந்து சொல்கிறாரு. சே சே இதெல்லாம் வந்து முட்டாத்தனம், வந்து அந்த மாதிரிலாம் இருக்காது. அவங்க அந்த இளவரசர் இறந்ததை என் கண்ணால் பார்க்கலனாலும் அந்த சுழற்காற்றில் அவங்க ரெண்டு பேருமே வந்து இறந்துருப்பாங்க. அந்த காஞ்சி ஒற்றனும் இறந்திருப்பான், அருள்மொழிவர்மனும் இறந்திருப்பான் அப்படின்னு ரவிதாசன் சொல்கிறான். இதை கேட்டோடனே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கடைசியில் போகிறதுக்கு முன்னாடி சக்கரவர்த்தி எப்படி இருக்காரு அப்படின்னு ரவிதாசன் கேட்குறான். சக்கரவர்த்தியா அப்படின்னு, யார் சுந்தர சோழரையா கேட்குற அப்படின்னு நந்தினி கேட்குறா. சச்ச அந்த நோயாளி த சுந்தர சோழனை பற்றி நான் ஏன் கேட்க போகிறேன்னா, நம்ம சக்கரவர்த்தி எப்படி இருக்காருன்னு கேட்டேன் அப்படின்னு ரவிதாசன் சொல்கிறான். ஆ ரொம்ப நல்லா இருக்கிறதா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால் செய்தி வந்தது அப்படின்னு நந்தினி சொல்கிறா ரொம்ப சந்தோஷமா. இதை கேட்டோடனே ரவிதாசனும் ரொம்ப சந்தோஷப்படுறான். சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ராக்கம்மா சொன்னதெல்லாம் நந்தினி வந்து யார் ரவிதாசன் கிட்ட சொல்கிறான். அப்படி சொ சொன்ன உடனே இதை கேட்டோடனே இவள் அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி அப்படி இளவரசனும் அந்த யார் வந்தியத்தேவனும் தப்பிச்சிருந்தா இன்ன இன்னைக்கு நீங்கள் அந்த கிழவரை கூட்டிகிட்டு நீங்கள் கிளம்புங்க, நான் என் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. நாங்கள் ஏன் கிளம்பணும் அப்படின்னு நந்தினி கேட்குறான். இல்லை இல்லை, இந்த பழுவேட்டரையர் இருந்தால் என் வேலையை நான் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த இளவரசர் உயிரோடு இருக்காருங்கிற செய்தி அவருக்கு தெரிஞ்சால் அருள்மொழிவர்மனை வந்து வரவேற்கிறதுக்கு தடபுடலாக அவர் வந்து ஏற்பாடு பண்ணுவார், ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அதனால என் வேலையை நான் செய்ய முடியாது, அதனால பெரிய பழுவேட்டரையரை நீங்கள் கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். அப்படியே சொல்லிகிட்டு இருக்கும்போது இப்படி எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பூங்குழலி அதை பார்த்து அதை கேட்டுட்ருக்கா. அதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. அங்கே இந்த தாழை புதருக்கு நடுவில் அப்படி உட்காந்து கேட்டுட்ருக்கா. நல்ல வேளை பூங்குழலி இருக்க இட இடம் பக்கமாக யாருமே வரல, நந்தினியும் வரல, ரவிதாசனும் வரல. அவங்க வந்து வேறு பக்கமாக போயிட்டாங்க. இதை கேட்டு இதை கேட்டோடனே யார் பூங்குழலிக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இளவரசரை நாலு பக்கமும் ஆபத்து சூழ்ந்திருக்கு அப்படின்னு அவளுக்கு தெரிய வருது. ஏன்னா இப்போ வந்து பழுவேட்டரையர்களும் வந்து இளவரசரை சிறை பிடிச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கொலைகாரன் வேற இருக்கான். அதுக்கப்புறம் இந்த இவங்க இவங்க யார் இந்த யார் பார்த்திபேந்திர பல்லவனும் வந்து நந்தினி காலால் இட்ட கட்டளை கூட தலையால் தாங்கிட்டு அககார செய் செய்வேன்னு சொல்கிறா இந்த நந்தினி, இந்த மோகினி அப்படின்னு. ஐயோ என்னமோ அப்படி என்னமோ அப்படி எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கா. அப்படி யோசிச்சுட்டே போகும்போது ஐயோ நம்ம வேறு அந்த இடத்துல அவங்கள விட்டுட்டு வந்திருக்கோமே, இந்த இருண்ட மண்டபத்தில் போய் இப்போ இருண்ட மண்டபத்துக்கு பக்கத்தில் அவங்கள வேற விட்டுட்டு வந்திருக்கோமே, கொலைகாரர்கள் வேறு அந்த பக்கம் போகிறாங்களே, எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டே இருக்கா. இதோட அந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் பூங்குழலியின் பூங்குழலியின் திகில். பூங்குழலி திகிலானது தான் இது வரைக்கும் வந்து பார்த்தோம். அவ வந்து அந்த இது தாழை புதர்லேருந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து எப்படி இளவரசரை காப்பாற்றுறது அப்படின்னு அவ வந்து மனசுக்குள்ளே அப்படியே யோசிச்சுட்டு இருக்கா. அதனால அங்கேருந்து போகிறப்ப பார்த்தா இருந்த இடத்துக்கே திரும்ப வந்த மாதிரி இருக்குது, வர இடத்துக்கே திரும்ப திரும்ப வர மாதிரி இருக்குது. அதனால அவன் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்கான். ஏன்னா எல்லா விஷயமும் தலைக்குள்ளே போய் என்ன எல்லாமோ யோசனை வருது, எப்படி போகிறது, என்ன போகிறது, வழி எங்கே போகிறது அப்படிங்கிறது எதுவுமே அவன் த தலையில் ஒன்றுமே இதாகலை. அதனால என்ன பண்ணான்னா ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பித்தா. அப்போ வேகமாக ஓட ஆரம்பித்தக்கப்புறம் தான் சரி நம்ம இது சரியான வழியில தான் போகிறோம், சீக்கிரம் அவங்க போகிறதுக்கு முன்னால் நம்ம அங்கே போய் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றணும் அப்படின்னு யோசிக்கிறா. ஆனால் நம்ம வரதுக்குள்ளே வந்தியத்தேவன் எதுவும் பண்ணியிருப்பானோ அப்படின்னு யோசனை வருது. அப்போ பார்த்தா அந்த கால்வாய் இருக்குது. அந்த கால்வாய் வந்து பூங்குழலியோட கண்ணுக்கு தெரியுது. அது தெரிஞ்ச உடனே அவ வந்து என்ன பண்ணுறான்னா அப்படி வேகமாக அங்கே போகிறா. போகிறப்ப பார்த்தா அந்த கால்வாயில் அந்த படகு நிறு நின்றுட்டு இருந்த இடத்துல படகை காணும். இப்போ வந்து பூங்குழலி என்ன யோசிக்கிறான்னா, ஓ ஒருவேளை வந்தியத்தேவன் வந்து இளவரசரை தூக்கிட்டு அங்கே இதுக்கு போயிருப்பானோ, இருண்ட மண்டபத்துக்கு போயிருப்பானோ, அந்த கொலைகாரங்க வேற இளவரசருக்காக அங்கே வந்து கா காத்துக்கிட்டு இருக்காங்களே, பழுவேட்டரையர்கள் பார்த்தா வந்து பழு பழுவேட்டரையர்களோட ஆட்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இளவரசரையும் வந்திய வந்தியத்தே தேவனையும் வந்து அங்கே சிறை பிடிச்சிட்டு போயிடுவாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்குறா. அப்போ பார்த்தா அவன் அப்படி யோசிச்சுட்டே ஓடி போகும்போது பின்னால் யாரோட காலடி சத்தமும் கேட்குது. அதை கேட்டோடனே அவ வந்து இது யாராக இருக்கும், நம்ம பின்னால் நம்மளை துரத்திட்டு வர்றது யாராக இருக்கும், ஒருவேளை அந்த கொடூரமான மந்திரவாதியாக இருப்பானோ அப்படின்னு யோசிக்கிறா. அவள் வந்து வேகமாக போகிறா. அப்புறம் பயம் வருது அவளுக்கு. அப்போ சேச்சா நம்ம எதுக்கு பயப்படணும், நம்ம இடுப்பில் தான் வந்து ஒரு சின்ன கத்தி இருக்கே, அதை காமிச்சு அவன்கிட்ட சண்டை போட வேண்டியதுதான் அப்படின்னு யோசிக்கிறா. இல்லை இல்லை சண்டை போடுறதுக்கெல்லாம் இப்போ யார்கிட்டையும் சண்டை போடுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை, இளவரசருக்கு வேற குளிர் ஜுரம் இருக்குது, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அதனால இளவரசரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அப்படி ஓடி வேகமாக ஓடி போகிறா. அப்படி போகும்போது காட்டுக்குள்ளே சில நரிகள் அப்படி ஊளையிடுற மாதிரி ஊளையிட்டுட்டே வந்து ஓடுற மாதிரியே சத்தம் கேட்குது. அதுக்கப்புறம் பறவைகள்லாம் பறந்து பீதி அடைஞ்சு அப்படி பறந்து போகிற மாதிரி சத்தம் கேட்குது. என்னெல்லாமோ இதெல்லாம் கே கேட்குது. அதோட சேர்த்து பூங்குழலியை துரத்திட்டு வர ஆளோட காலடி சத்தமும் கேட்குது. அவள் வந்து அப்படியே வேகமாக போயிட்டுருக்கா. அப்புறம் ஒரு இடத்துல நிற்கிறா. யார் அது, யாராக இருந்தாலும் வெளியில் வந்துரு அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. அப்போ அந்த இருட்டிலேருந்து ஒரு உருவம் வெளியில் வர்றது பூங்குழலிக்கு தெரியுது. அவள் வந்து அப்படி அந்த உருவத்தை பார்த்துட்டு அப்படியே நிற்கிறா. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் பூங்குழலி வந்து வந்தியத்தேவனையும் இளவரசர் அருண்மொழிவர்மரையும் காப்பாற்றுவாளா, இவளை துரத்திட்டு வர்றது யாரு, மந்திரவாதியும் நந்தினியும் வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டாங்க, இதை வேற பூங்குழலி கேட்டிருக்கா, இதை வந்து இந்த செய்தியை எப்படியாவது கொண்டு போகணும், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.